போகும் பொழுது
எனக்கு என்னமோ தெரியல, ஒரு ஆயாசமாக இருக்கிறது.
ஆயாசமா இருக்குது.
அதனால என் மனைவி அழைத்து சிறிது நேரம் பஞ்சானையில் இருக்கலாம்னு சொல்லி கேட்டு பாக்குறேன்.
ஓ பொண்டாட்டி கூப்பிட்டு கேக்குறேன்.
ஆமா,
கூப்பிடு கூப்பிடு. நம்ம சோப்பா
கூப்பிடுற என் தேவியை கூப்பிடுறா.
கண்ணே தேவடியாள் தேவியாளுங்க.
ஏய்
சுவாமி நாதா,
தேவி, இருந்தாலும் பிண்டமுடிக்கு போலான்னு சொல்லி இருக்கும் பொழுது ஏதோ எனக்கு ஒரு ஆயாசமாக இருக்கிறது.
மன குழப்பமாக இருக்கின்றது.
ஆமா, அதனால சிறிது நேரம் பஞ்சாங்கத்திலே நான் படுத்துறங்கிறேன்.
அதனால
நீ யாரில் தாலாட்டு பாட வேண்டும் எனக்கு.
அப்படியா? அப்படி ஆகட்டும் சுவாமி. கணவர் சொல்ல என்றும் தட்டியதில்லை, இன்று நான் தட்ட போறேனா?
தட்ட போறமா
ஒருபோதும் கிடையாது. அதுக்குதான் நானும் காத்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால பஞ்சாலை போறா எடுத்துட்டே தாயாடி.
பஞ்சானை போடுறேன்.
அட உங்க பெருக்காம போத இப்படியே போடுவாங்க.
அப்புறம்
நல்லா போடுற உக்கார மாதிரி.
திருப்பி போடுறா.
விடிங்க 5 மணிக்கு உங்க கூட இடியுது.
இடிஞ்சா பொண்டையாச்சும் வாடகை கொடுத்தான்.
ஏம்மா அம்மா வாடகை வீட்டுல இருக்கிறான், இடிஞ்சானே இடியலன்னு
இப்பயே இடி போகுது.
உக்காராயா.
இதுல எப்பறம் உட்காருவாங்க. நல்லா போற சிம்மாசனத்தை, என் கணவர் அமரக்கூடிய சிம்மாசனம்
கொடுக்கறத கொடுத்தா உருடியும் குத்தும்.
புரியும்.
நான் பத்தியா சொல்லல? போடு
சரி வா வா, உட்காந்துட்டு சீக்கிரம் வந்து காலை முக்கு வா.
எப்படி
வாடா நானு காலை முக்குடா.
ஏய் யாரு நீங்க?
எப்படி கால
எப்படி
ஓட்டானா?
வா போச்சு, வா பாடி பண்ணு.
சுவாமி நாதா அமருங்கள்.
தேவி
அமருங்க.
வாட்டப்பள்ளி
அடே சண்டாளா.
போடு, ரெண்டு மழுக்கு மழுக்கு
ஏன்டா
உடைக்கிறதோட ஏங்க உட்காடுறீங்க?
என்னாச்சு?
ஏன்டா சொல்லிட்டு எடுக்க மாட்டேன்?
ஏய் என்ன பண்ணப்ப? நான் தோட்டத்துக்கு மண்ணு அழுக்கா இருக்குதெல்லாம்.
போடா போடா.
சுவாமி கண்ணை மூடி நித்திரை ஆகுங்க.
தேவி, ஏய்
ஐயா ராரி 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 ராரி.
ஏய் என்னடா பண்ற?
காலை முக்கிற சாமி.
என் சாமி உனக்கு ராரி ரெண்டோ என் மன்னா தூராரே.
ஏய் ஏமா
சாமி உங்களுக்கு தூங்காதே கண்ணுக்கெல்லாம்.
அப்படி மேல மேல
வலிச்சு கூடாடுறதா.
நானா ஒரு துரும்பு கொண்டே என் சுவாமி உனக்கு மையாடுவே. ஏய் காலை புடிட. ஏ இந்தாடா. உனக்கு உறங்காத கண்ணுக்கெல்லாம் ஏ ராசாமண்ணா ஒரு திரும்ப கொண்டே நான் மையழுவே. நாளா இது சிங்க உறங்குவானா? என் சாமி ஒரு சிறுபுலியா பாடுவானா?
ஐயோ ஐயோ தேவி, ஐயோ ஐயோ தேவி,
சுவாமி என்னங்க ஆச்சு?
தேவி, சுவாமி, நான் நித்திரையில் இருக்கும் பொழுது ஒரு பொல்லாத சொப்பனம் ஒண்ணு கண்டேன் தேவி.
இருக்கும் பொழுது சொல்லாத சொப்பனம் கண்டீங்களா?
ஆமாம் தேவி.
சுவாமி, எப்படி சொப்பனம் கண்டீர்கள்?
இதோ எனக்கு இருக்கிறது 5 சிரம், அதுல ஒரு தர்ம சிரமாதே அறுபட மாதிரி கனவு கண்டேன் தேவி.
சிரம் இருப்பதோ 5 சிரம்.
ஆமா
5 சிரத்தில ஒரு சிரம் தர்ம சிரம் அறுக்கப்படுவது போல கனவு கண்டீங்களா?
ஆமா தேவி.
சுவாமி, நான் அப்பயே சொன்னேன், தேவர் அவரவருடைய வேலையை அவரவர் செய்ய வேண்டும். பகலிலே நித்திரையானால் பலிக்காது. அது மட்டுமல்ல, தேவாதி தேவர்களுக்கெல்லாம் கட்டளையிட்டது தாங்கள் தான். பகலிலே நித்திரை கொள்ளக்கூடாது, பகலிலே ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேரக்கூடாது, இப்படி என்று சொல்லி கட்டளையிட்டது தாங்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது தாங்களே பகலில் நித்திரை இருந்தீர்கள் அல்லவா?
ஆமாம்.
அதனால அந்த கனவு வந்திருக்கு. பகல் கனவு பலிக்காது.
அப்படியா?
சுவாமி, இதை கண்டு பயந்து புலம்ப வேண்டாம்.
சரி
எதுவா இருந்தா என்ன, நாமளும் தேவர்கள். தேவரை ஏதாவது எதிர்க்க யாராவது உண்டா?
யாருமே இல்லை.
கிடையாது. அதனால சஞ்சம் அச்சப்பட வேண்டாம், அச்சப்பட வேண்டாம்.
சரி.
சுவாமி, வர விதி எதா இருந்தாலும் சரி, படு விதி பட்டுத்தான் ஆகணும்.
ஆமா.
விதி வந்தா
அதனால
மறுவீதி பார்த்துட்டாகணும்.
ஏ
ஏதா இருந்தாலும் பாத்துக்கிறேன், கவலைப்பட வேண்டாம்.
அப்படி ஆகட்டும் தேவி.
வரவா?
சர்வாதேவா.
தூர்வாசரே.
வாருங்கள்.